அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Alhamdhulillah, நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்னோடய ஜும்மா நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறது தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கத்தார் போனாவே நாங்கள் வாரம் வாரம் வந்து ஜும்மா வந்து வெளியில் தான் தொழுவ போவோம். இந்த தடவை வந்து எனக்கு போகவே முடியலை, ஊருக்கு போகிற நாள் கூட நெருங்கிடுச்சு. அதனால் இன்றைக்கி ஜும்மா வெளியில் தொழுக போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சீக்கிரமாக ஒரு பத்தரை மணி போலலாம் கடகடன்னு எந்திரிச்சு எல்லாமே சமைச்சு முடித்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து தொழுறதுக்காக ஒரு பெரிய மஸ்ஜிதுக்கு போகிறோம். Alhamdhulillah. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் safas angelுக்கு எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. நம்ம ஊர் வெயிலை விட இப்போ எவ்வளோ பல மடங்கு ஜாஸ்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சாதாரண பேனா வச்சா கூட பேனா கூட உருகி போகிற அளவுக்கு வெயில் இருக்குது. நாங்கள் மோஸ்ட்லி வந்து வெளியில் அதிகமாக பகல் டயத்தில் வரல, ஏன்னா குழந்த இருக்கிறதுனால அவனும் ரொம்ப தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருவான். அதனால தான் சொல்லப்போனால் அன்றைக்கி தான் நாங்கள் இவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் வெளியிலையே போனோம். ஒரு பத்தரை மணிக்கெல்லாம் கிளம்பி போயாச்சு. நம்ம ஊரில் வந்து ஒரு ஒரு மணி ஒன்றேகால் மணி போல் தான் பயான்லாம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து தொழுக முடியும். தொழுக முடிகிறதுக்கு ஒன்றே முக்கால் ஆயிரும். ஆனால் அங்கே பொறுத்த வரைக்கும் பதினொன்றரை மணிக்கெலாம் தொழுகையே முடிஞ்சிடுது. ரொம்பவே ஒரு அழகான பள்ளி இது. பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் இங்கே தான் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஜாகிர் நாயக்லாம் இங்கே தான் வருவாங்கன்னு கூட நான் கேள்விப்பட்டேன். ஆனால் வந்து பெரிய ஆட்களுக்கெல்லாம் வந்து கீழே உள்ள ஃப்ளோரையும் நம்மளை மாதிரி உள்ளவங்க எல்லாருக்கும் வந்து மேலேயும் நமக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து அமைதியாக ஒரு நீட்டாக பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த பள்ளியை பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஒரு மன திருப்தி. இதை பார்க்கும்போது எனக்கு வந்து மக்கா மதினா இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு வந்து கூட தோணுச்சு. எனக்கு அங்கே போனதுலேருந்து ஒரு மாதிரியாக அங்கே உள்ள அமைதி, அங்கே உள்ள வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு இறை நினைவு ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதை பார்க்கும்போதெல்லாம் எல்லாருக்கும் உள்ளது தான், நம்ம எப்போ வந்து உம்ரா போ போவோம், ஹஜ்ஜு போவோம் அப்படின்ட்டு. எனக்கும் இதை பார்க்கக்குள்ள ரொம்ப எனக்கு வந்து அந்த நினப்பு அதிகமாக வந்துச்சு. Alhamdhulillah, அல்லாஹ் தான் வந்து எனக்கும் உங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும். இப்போ வந்து நாங்கள் பள்ளிக்கு ரீச் ஆயாச்சு. லிஃப்ட்டில் தான் மேலே வந்தோம். மேல் ஃப்ளோர் வந்து இப்படி தான் இருக்குது. டோட்டல் கத்தாரில் உள்ள எல்லா பில்டிங்குமே வந்து நல்லா தெரிஞ்சிச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த பிரம்மாண்டமான பள்ளியை பார்க்கும்போது வேறு ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறத விட வந்து எனக்கு என்னமோ தெரியல, ரொம்ப வந்து மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நல்ல வேளை நான் வந்து போனேன். கொஞ்சம் அலுப்பு பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக வந்து போயிருக்க முடியாது. வெயிலாக இருக்குது, குழந்த அழுவான், போவோமா வேணாமான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அல்லாஹ் தான் வந்து எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தான். Alhamdhulillah ரொம்ப பெரிய பள்ளிவாசல். ஆண்களுக்கு ஒரு பக் பகுதியும் பெண்களுக்கு ஒரு பகுதியும் வந்து பிரித்து கொடுத்துருந்தாங்க. பொதுவாகவே வெளிநாட்டிலலாம் பள்ளி பெருசு பெருசாக தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு, ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. Alhamdhulillah. இப்போ நான் வந்து தொழுகை தான் போயிட்டுருக்கேன். அங்கே வந்து பார்த்தோன்னாக்கா நாங்கள் உட்காந்துருக்க இடமே ஒரு ஐநூறு அறநூறு பேர் உட்காரலாம். அதுக்கு மே பத்தாதுன்னு மே ஃப்ளோர் வேறு கொடுத்துருக்காங்க போல். லேடிஸ் வந்து அவ்வளோ பேர் தொழுகை வந்தாங்க. மாஷா அல்லாஹ், நிறையா பேரை நான் பார்த்தேன். ஆனால் வந்து நான் வீடியோ கவர் பண்ணணுன்னு தான் நினச்சேன். உள்ளார வந்து வீடியோ அலோட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து எனக்கு ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலை. ஆனால் வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சேஃப்டி. லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே வந்து ப்ரைவசியும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப சேஃப்டியும் இருக்கும். நடு ஜாமத்தில் நம்ம போனால் கூட நமக்கு எந்த ஆபத்துமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான். அது மாதிரி லேடிஸ்க்கு நிறையா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது வந்து பெண்கள் பகுதி. இங்கே வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து கேமரா அலோட் கிடையாது, ஆஃப் பண்ணிட்டேன். இருந்தாலும் நான் பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு ஆசை. இது வந்து ஒழு பண்ணுற இடத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக வந்து நீட்டாக அது வந்து ஒது பண்ணுறதுக்காக அந்த இடத்த வந்து அழகுபடுத்தி வச்சுருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த இடம் பார்க்குறதுக்கே. ஒரு மாதிரியான டைல்ஸ் மார்பிள்ஸ் இதெல்லாம் போட்டு நிறையா ஒழு பண்ணலாம். ஒரே சமயத்தில் வந்து ஒரு நூறு பேர்கிட்ட ஒழு பண்ணுற மாதிரி அங்கே வந்து பைப்லாம் நிறையா செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இடமே அவ்வளோ அழகு அழகாக இருந்துச்சு பாருங்கள். Alhamdhulillah, அல்லாஹ்க்கு தான் நன்றி சொல்லணும். தொழுகை டைம் வந்துருச்சு, அதனால் நாங்கள் வந்து தொழுகை கிளம்பிட்டேன்.
எல்லா பள்ளியிலையுமே வந்து வாட்டர் பாட்டில், அப்புறம் டிஷ்யூஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. வேணுங்கிறவங்க அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், மன நிறைவோடு என்னுடைய தொழுகை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான். இப்போ வந்து நாங்கள் திரும்ப வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து மதியானத்துக்கு லஞ்சு வந்து சிக்கன் பிரியாணி தான் பண்ணியிருந்தோம். எனக்கு அது வீடியோ எடுக்க முடியலை, ஏன்னா வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக கிளம்புனதுனால. இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்துகிட்டு ஈவினிங் போல் வெளியில் கிளம்பியாச்சு. வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் லீவ் தான், அதனால் கொஞ்சம் ரஷ்ஷாகவே இருக்கும் எல்லா இடமுமே. கொஞ்சம் பசங்க விளாட்றதுக்கு வேடிக்கை பார்ப்பாங்க, அதனால சொல்லிட்டு மோஸ்ட்லி நாங்கள் ஈவினிங்கில் வெளியில் போயிடுவோம் டைம் இருக்கும் போதெல்லாம். அப்போ தான் பசங்களை கொஞ்சம் சமாளிக்க முடியும். ரூமில் இருந்தால் ரொம்ப அடம் பண்ணுவாங்க. அன்றைக்கும் அப்படி தான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு சும்மா ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்குக்கு போயிட்டோம். பார்க் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். அங்கே ஊர் தான் வந்து ஹீட்டாக இருக்கும். ஆனால் எங்கே பார்த்தாலும் நிறைய செடி வச்சுருக்காங்க. அதுலேருந்தே நமக்கு நல்லா காற்று கிடைக்கிது. ரொம்பவே அழகாக நீட்டாக வச்சுருப்பாங்க. ஒரு இடத்துல கூட நம்ம குப்பையை பார்க்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய நாள் வந்து இப்படி தான் போச்சு. எல்லோரும் எங்களுக்காக துவா செய்யுங்க, நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனல் safas angelுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.